என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்ட்டாக நம்ம வித்தியாசமான ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன் நான். இந்த பீர்க்கங்காய் வச்சு தான் சாம்பார் செய்ய போகிறோம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி குக்கரில் ரெண்டு தக்காளி நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் சின்ன வெங்காயம் ஒரு இருபது நம்பர், ஒரு முழு பூண்டு உரிச்சிருக்கோம். பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கோம். அதிலே சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எல்ஜி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தட்டிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே தட்டிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம பீர்க்கங்காயை நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு காய் கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி, பெரிய பீர்க்கங்காய் இது. பீர்க்கங்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ரொம்ப நல்லதுவாக இருக்கும்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக,
இது வந்து ஒரு கொடியாக தான் வரும் இந்த பீர்க்கங்காய். ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தார் எங்கள் ஹஸ்பண்டு. ஸோ இதை நான் ஸ்கின்னெல்லாம் எடுத்துறேன். இந்த ஸ்கின்னை வச்சு கூட நம்ம ஒரு துவையல் மாதிரி ரெடி பண்ணலாம். அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், இந்த ஸ்கின் தனியாக எடுத்துட்டேன், இந்த வெஜிடபிள்ஸ் தனியாக கட் பண்ணிட்டேன். எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி பருப்பெல்லாம் ஊற வச்சுக்கலாம், அதிலே போட்டுடலாம். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணியிருக்க பீர்க்கங்காய், தோல் எடுத்த பீர்க்கங்காய் அதோடு சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம வேக தான் வைக்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன் தனியாக. இதிலே நம்ம சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டு குக்கரில் மூடி போட்டுடலாம். நம்ம குக்கரில் நம்ம ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குக்கர் விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக பருப்பெல்லாம் வெந்துடுச்சு. அதோடு போட்ட காயை வெந்துடுச்சு. ஒரு மத்து வச்சு நல்லா லைட்டாக அப்படியே கடைஞ்சி கொடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ சூப்பராக கடைஞ்சாச்சு பருப்பை. இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கரைச்சி வச்சுருக்க புளி அதில் ஆட் பண்ணி நல்லா கலக்கி கொடுத்துடலாம். கொடுத்துட்டு பக்கத்துலேயே கொஞ்சமாக கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நம்மளுடைய சாம்பார் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு சத்தான சாம்பார் இது. ஸோ வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம் காஞ்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். சீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டை நசுக்கி வச்சுருக்கோம், அந்த பூண்டையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். நல்ல ஒரு கோல்டன் கலரில் வதக்கினா போதும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோடு சேர்த்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம், ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக வேண்டி. ஸோ எல்லாத்தையுமே வதக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த சாம்பாருக்கு மேலே எடுத்து கொட்டிக்கலாம் தாளித்ததை.
ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லான சாம்பார் எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுட சுட சாதம் வடித்து நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா தான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.